Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான Custard powder recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா கஸ்டர்ட் பவுடரையும் இதோட சேர்த்துட்டு இந்த மாதிரி ஈவன் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வெளியே வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு எப்படி நம்ம ரெசிபிஸ் பண்ணுறதுன்னு அப்கமிங் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.